அனைவருக்கும் மாலை வணக்கம். மிளகாய் தூள் அரைக்கிறத பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 1 கிலோ மிளகாய், அரை கிலோ தனியா. தேவையான பொருள் வந்து 200 கிராம் கடலைப்பருப்பு வறுத்துக்கிடணும். பொன்னிறமாக வறுக்கணும். 50 கிராம் சோம்பு, 50 கிராம் சீரகம். எல்லாமே பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ நம்ம சொல்கிற அத்தனை பொருளுமே பொன்னிறமாக நம்ம இருக்கணும். மிளகு 150 கிராம், கடுகு 50 கிராம், வெந்தயம் 50 கிராம், மஞ்சள் கிழங்கு 200 கிராம், அரிசி 200 கிராம். எல்லாமே பொன்னிறமாக வறுத்து மிளகாய் தூள் அரைங்க. அரைச்சிட்டு இது வந்து சைவம் அசைவம் ரெண்டுத்துக்கும் சமைச்சி பாருங்கள். எவ்வளோ சுவையாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். வேறு எதுவுமே வேண்டாம். இது ஒரு பொருள் போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.